ராஜபாளையம் நாயின்னு எடுத்துட்டீங்கனாலே பியூர் ஒயிட்டு, பிங்க் நோஸு, பாதம் முத கொண்டு ரோஸ் கலரில் தான் இருக்கும். இதுதான் ராஜபாளையம் நாய்களுக்கு உண்டான அடையாளம். வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே ராஜபாளையம் கிடையாது. அது மாதிரி ராஜபாளையம் நாயை அந்த தாடை உள்ளே தூக்கி பார்த்தா கூட அது உள்ளே பிங்க் கலராக தான் இருக்கும். அதில் எதுவும் புள்ளியோ இல்லை வேறு ஏதாவது கலர் மாறி இருந்துச்சு அப்படின்னா வந்து அது கிராஸ் ப்ரீடாக தான் இருக்கும். ஒரிஜினலுக்கு வந்து அந்த மாதிரி வாய்க்கல்லையும் பாதத்துலேயும் எந்த ஒரு கலருமே இருக்காது, ஒரே இது பிங்க் கலராக தான் இருக்கும். இப்போ ராஜபாளையம் குட்டியை நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா முதல் அதுகளுக்கு காது கேட்குதான்றதை நல்லா தெளிவு பண்ணிட்டு தான் அந்த குட்டியை வாங்கணும். ஏன்னா இதில் காது கேட்காத பிரச்சனையுமே வரும். காது கேட்குற நாயும் காது கேட்குற நாய்களுக்குமே பிறக்கிறது காது கேட்காத குட்டிகளுமே வரும். அது குறைஞ்சது ஒரு மாதம் ஆனால் தான் வந்து காது கேட்குதா இல்லைன்றதே நம்மளாலே கண்டுபிடிக்க முடியும். இது எப்படின்னா இப்போ தூங்கிட்டு இருக்கும்போது செக் பண்ணணும். அதாவது எப்படின்னா சவுண்டு கொடுத்து இது பண்ண தரையில் ஆனால் வைப்ரேஷன் அதுகளுக்கு தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கை தட்டுறது, இல்லைனா ஒரு பாத்திரத்தை வச்சு தட்டுறது, இல்லைனா ஃபோனில் நல்லா சவுண்டாக வச்சு ஏதாவது ஒரு இது அந்த மாதிரி இது பண்ணும்போது அதுக்கு ரியாக்ட் பண்ணி எந்திரிச்சிச்சு அப்படின்னா காது கேட்குன்னு அர்த்தம். அது மாதிரி இப்போ நீங்கள் முன்னாடி கை தட்டுனீங்க வச்சிங்கன்னா முன்னாடி அசைவுகள் எல்லாமே அந்த குட்டிகளுக்கு நல்லா தெரியும். பின்னாடி இருந்து சவுண்டு கே ஒரு கை தட்டுறீங்க இல்லை ஒரு சவுண்டு கொடுக்குறீங்கன்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணி திரும்ப இது வைக்கிறது இருந்தால் தான் அந்த குட்டிகளுக்கு காது கேட்குன்றதை நம்மளால் உறுதி பண்ண முடியும். அதுக்குமே குறைஞ்சது ஒரு மாதம் ஆனால் தான் காது கேட்குறது வைக்கிறதுமே கன்ஃபார்ம் பண்ண முடியும். நீங்கள் வந்து அதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்து நல்லா செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வந்த உடனே அவசரமாக எடுத்துகிட்டு அவசரமாக போடணுங்க. மினிமம் ஒரு ராஜபாளையம் குட்டி எடுக்கணும்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்து நல்லா பார்த்து எடுத்துகிட்டு போங்க. அந்த மாதிரி ராஜபாளையம் குட்டிகளில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறதுக்குமே கொஞ்சம் அதாவது கண் வந்து அந்த மஞ்சள் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா லைட் சிவப்பு கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்குமே சில சில இது காது கேட்காம இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெள்ளிக்கண்ணு வரும் ராஜபாளையங்கள். அப்படி வெள்ளிக்கண்ணு வர்ற நாய்களுக்கு வந்து பெரும்பாலும் காது கேட்காது. அது வந்து ஜெனட்டிக்கலாகவே அது பிரச்சனை இந்த நாய்களில் இருக்குது. அது எதனாலனா முந்தி வந்து ஒரே இப்போ சொந்தத்துக்குள்ளே பொண்ணு எடுக்கக்கூடாது, பொண்ணு கொடுக்கவா கெட்டவா இருக்கக்கூடாது, இருந்துச்சுன்னா ஒரு ஹேண்டிகேப்பாக வர்றது. அந்த மாதிரி இதுக்கு வந்து என்ன பிரச்சனை வரும்னா காது கேட்காத பிரச்சனை வர ஆரம்பிச்சிது. அதனால தான் வேறு வேறு த லைனில் வந்து நம்ம மேட் பண்ணி குட்டியை எடுத்து கொடுத்தா நல்ல பப்பிகள் நம்மளால் கொடுக்க முடியும். அந்த மாதிரி வெள்ளிக்கண்ணு இருந்துச்சுன்னா நல்லா செக் பண்ணிங்க. ஏன்னா நூற்றுக்கு ஒன்று ரெண்டு வேணால் காது கேட்கலாம், பெருமான குட்டிகள் காது கேட்கறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அது நீங்கள் பொறுமையாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இருந்தாலுமே முப்பத்தஞ்சு நாள் வரைய வச்சு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டு காரணத்துக்காக நம்ம வச்சு கொடுக்குறோம். இப்போ இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் அவசரப்பட்டு எடுத்துகிட்டு போயிடறாங்க. அந்த டயத்தில் காது கேட்குதா இல்லையான்னு எங்களாலே உறுதி செய்ய முடியாது. முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள்லாம் ஓரளவுக்கு இதாகும். அதுபோல் நம்ம இருபத்தஞ்சி நாளில் இருந்து தாயோட சேர்ந்து நாங்களும் சாப்பாடு வைக்கிறதுனால அந்த செல்ஃப் ஃபீடிங்க்கும் அடாப்ஷன் ஆகிக்கும். நீங்கள் போய் அங்கே போய் பீடிங் மாதிரில கொடுக்க வைக்க எந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சிரமம். எவ்வளோ ஆசைப்பட்டு எடுத்தோமோ அந்த ஆசைக்கு வந்து பராமரிக்க முடியலையே அப்படின்ற ஒரு வெறுப்பு அது மேலே வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் போனோடனே நீங்கள் ஒரு இடத்துல சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா எடுத்து அதான் சாப்பிட்டுச்சு வச்சுச்சுன்னா உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், ஒரு பராமரிப்பு கொஞ்சம் குறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சின்ன குட்டி எடுத்தோன்னா அது வளர்க்குறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அது மாதிரி ராஜபாளையம் நாய்களை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு காவல் இருக்கோ அந்த அளவுக்கு வளர்க்குறவங்களுக்கும் ரொம்ப அதிக விசுவாசமாகவும் இருக்குதும். அதனால் நீங்கள் வீடுகள்லேயும் வளர்க்கலாம், தோட்டங்களையும் பாதுகாப்புகளுக்கு இந்த நாய்களை நீங்கள் செலக்ட் பண்ணி வளர்க்கலாம். அது மாதிரி இது பார்த்தா இது பார்க்க தான் பெரிய நாய் மாதிரி இருக்கும். ஆனால் வீட் வெளியே பார்க்குறவங்களெல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறதுனா அவ்வளோ ஒரு பாசமாகவும் செல்லமாகவும் இருக்கும். குழந்தைகளுக்குலாம் அவ்வளோ ஒரு பாசமாக இருக்கும் நாயை பொறுத்தவரையில். அதிக அறிவும் இருக்கும். அது மாதிரி இந்த குட்டியில் ஒரு மூணு மாதம் வரையும் கட்டி போடாமல் வளர்க்குறது நல்லது. ஆனால் கட்டி போட்டோம்னா கால் வளையிறதுக்கு உண்டான இதுக்கு அதோடய வளர்ச்சியுமே தடை.